நம்ம கோயம்புத்தூருக்குள்ளே விரல் விட்டு எண்ணுற அளவுக்கு தாங்க மேனுஃபேக்சரிங் யூனிட் எல்லாமே இருக்கும். அதில் ஒன்று தான் நம்ம alzifa. Alzifa kurtis manufacturing. Kurtis மட்டும் இல்லைங்க, பாட்டம் வேர், உங்களுக்கு two piece set, three piece set, இப்போ ட்ரெண்டில் இருக்கக்கூடிய ஜுவல் நெக் பேட்டர்ன் எல்லாமே இவங்களே மேனுஃபேக்சரிங் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இவங்களுக்கும் தனி ஷோரூம் மூணு இருக்குது. அது போக நிறையா பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் இவங்க கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. பிக் பிக் ஷோரூம்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா இவங்ககிட்ட இருந்தால் கலெக்ஷன்ஸ் போகுது. இவங்கக்கிட்ட வாங்கி நிறைய வியாபாரிகள் வந்து சூப்பராக வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்களும் இந்த திவாலிக்கு பிஸ்னஸ் இவங்ககிட்ட இருந்து தொடங்கணும் அப்படின்னாலும் தாராளமாக வந்து தொடங்கிக்கலாம். இவங்களோட ரெகுலர் அப்டேட் நம்ம சேனலில் வந்துகிட்டே தான் இருக்கும். இப்போ நிறைய டீட்டெயில்ஸ் உள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kaniworld சேனலில் நீங்கள் எல்லாரும் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு வீடியோ தான். நம்ம அல்ஜிஃபாவோட ஒவ்வொரு பிரான்ச்சஸ்லேயும் நம்ம போய் வீடியோ போட்டுட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யூனிட்குள்ளே வந்திருக்கோம். ஒன் மந்த்தே ஆச்சு. எல்லாரும் இங்கே போடுங்க போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்கான ஒரு வீடியோ தான். அல் alzifa manufacturing unit Coimbatore Avinashi ரோட்டில் கோல்ட்வின்ஸ் பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே வந்து லொக்கேட் ஆயிருக்காங்க. ஆப்போசிட்டில் ஹரிபவன் இருக்கும். அந்த ரோட்லேயே நீங்கள் உள்ளே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லெஃப்ட் சைடில் ரைட் சைடில் வந்து ஒரு நூறு மீட்டருக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இவங்களோட மேனுஃபேக்சரிங் யூனிட் இருக்குது. இவங்களோட கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் வந்து நம்பர் கொடுத்துட்றேன். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேனுஃபேக்சரிங் யூனிட் அப்படிங்கிறனால நிறையா ஹோல்சேலாக வாங்குறவங்களுக்கு யூஸு. ஷாப் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். இல்லை நார்மலாக இருக்கேன், நான் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பர்சன் தான் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் பார்க்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் சிங்கிள் பீஸ் கூட உங்களுக்கு கொடுக்குறதுக்கு தயாராக இருக்காங்க. இங்கே என்னென்னலாம் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நைட்டிஸ் பண்ணுறாங்க, உங்களுக்கு டாப் பண்ணுறாங்க, த்ரீ பீஸ் செட்டு பண்ணுறாங்க, எல்லாமே உங்களுக்கு ஆல் டைப் ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்து இங்கே மேனுஃபேக்சரிங் ஆகிட்டு இருக்குது. நீங்கள் வெஸ்டர்னில் பார்க்கலாம், ஆல் டைப்புங்க. நீங்கள் வந்து இப்போ பியோர் ஜார் ஜார்ஜெட்டில் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய டாப்ஸ் அந்த மாதிரி கூட எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. ஏ டு செட்ங்க. நீங்கள் இப்போ ஒரு கலெக்ஷன்ஸை கொடுத்து எனக்கு இது ஃபுல்லாகவே ப்ரொடெக்ஷன் பண்ணி தருவீங்களான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வந்து கொடுப்பாங்க. நம்ம alzifa வந்து நிறைய பேர் ஹோல்சேலாக வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. நீங்கள் ஒரு ரீசெலராக இருக்கீங்க அப்படின்னாலும் இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். ரீசெலர்ஸ்க்கும் இதுக்கு ஒரு அரிய வாய்ப்பு கொடுக்குறாங்க. நீங்கள் எந்த வித முதலீடுமே இல்லாமல் நீங்கள் ஒரு இமேஜஸ் மட்டும் வாங்கி அழகாக உங்கள் பிஸ்னஸை வந்து நீங்கள் தொடங்கலாம். பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாகவே டெய்லர்ஸு, இவங்க ஃபுல்லாகவே கட்டிங், இங்கே தான் ஸ்டிச்சிங், ஃபேப்ரிக்கு எல்லாமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இப்போ லன்ச் டைமில் எடுக்கிறனால பார்த்தீங்கன்னா இங்கே டெய்லர்ஸ் எல்லாம் வந்து சாப்பாடு போயிட்டாங்க. இங்கே வந்துட்டோம் அப்படின்னா இங்கே ஃபுல்லாகவே அயனிங் நடந்துட்டு இருக்குது பாருங்க. இங்கே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேப்ரிக் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கட்டிங் போயிட்டு இருக்குது. இதுதான் வந்து நம்மளுக்கு கட்டிங் யூனிட்டு. உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டிங் யூனிட்டுன்னு காமிக்கிறேன் பாருங்க. இங்கே வந்து இப்போ பாட்டம் வந்து போயிட்டு இருக்குது. அப்படியே நம்ம எம்ப்ராய்டரி யூனிட் போயிடலாமா? இங்கேயே எம்ப்ராய்டரிங் வந்து போயிட்டு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இங்கேயே போயிட்டு இருக்குவாங்க. உங்களுக்கு காமிக்கிறேன். இதுக்குன்னு தனியாகவே உங்களுக்கு செக்ஷன் வந்து இருக்குது, காமிக்கிறேன் பாருங்க.
அண்ணா அங்கே போய் பார்க்கலாமா? பார்த்துடலாமா? வாங்க அந்த பக்கம் போகலாம். அண்ணா கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க. இடம் இருக்கான்னு பார்த்தேன். நம்ம அல்ஜிஃபாவோட மேனுஃபேக்சரிங் யூனிட், அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா எம்ப்ராய்டரிங் யூனிட். இந்த யூனிட்டை வந்து நிறைய பேர் பார்க்கணுன்னு சொன்னீங்க, அவங்களுக்காக தான் ஸ்பெசிஃபிக்காக வந்து இதை காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒர்க்கு தான் இப்போ போயிட்டு இருக்குது. நிறைய பேர் இப்போ என்கிட்ட லைக் பண்ணி கேட்டுட்டு இருந்தீங்க இல்லையா, இதுதான் பாருங்க ஃபுல்லாக போயிட்டு இருக்குது. டிசைன் பாருங்களேன், இந்த பேட்டர்ன் தான் நம்ம ஷாப்ல ஃபுல்லாவே பார்த்தோம். சரிங்களா? இங்க பாருங்களேன் எப்படி தெரியுதுன்னு பாருங்க. இப்போ நம்ம மேனுஃபேக்சரிங் யூனிட்ல இருந்து ஃபர்ஸ்ட் வந்து பார்க்க போகிறது நைட்டி பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்ததான் வந்து நம்ம பாட்டம் வந்து பார்க்க போகிறோம். இப்போ ஃபுல் ப்ரொடக்ஷன் ஆகி ரெடியாக இருக்குங்க. ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு டூ ஃபிஃப்டி மட்டும்தான். வெளி மார்க்கெட்டில் லீடிங் பிராண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரடுக்கு இதெல்லாம் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கும் மேலேயே வந்து சேல் பண்ணுறாங்க. இந்த பிராண்டட் குவாலிட்டியான நைட்டி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு டூ ஃபிஃப்டி மட்டும்தான். ஃபுல் எம்ப்ராய்டரி நம்ம பார்த்தோம் இல்லையா, இங்கேயே எம்ப்ராய்டரி போட்டு உங்களுக்கு வந்து சூப்பராக வந்து கொடுக்குறாங்க. வித்து பேக்கெட்டோட வரக்கூடிய கலெக்ஷன்ஸ். இதில் இன்டர்லாக் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா எல்லாமே இருக்குங்க. அதுவும் மேனுஃபேக்சரர்கிட்ட இருந்து வாங்குறோம், இன்டர்லாக் இல்லாமல் இருக்கும். ஒரு நிமிஷம் உங்களை உங்களுக்கு நைட்டியை ஃபுல்லாகவே திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இன்டர்லாக் ஸ்டிச்சோடு தான் கொடுத்துருக்காங்க. அதில் எந்த வித டவுட்டும் வேண்டாம். ஃபுல்லாகவே உங்களுக்கு இன்டர்லாக் ஸ்டிச்சும் வந்துடும். சரிங்களா? வியாபாரத்துக்கு எடுக்கிறீங்க அப்படின்னாலும் தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். இதே நீங்கள் வந்து சிங்கிள் பீஸ், எனக்கு ஒரே ஒரு பீஸ் தான் வேணும் அப்படின்னாலும் தாராளமாக எடுத்துக்கலாம். ஃபுல்லாக தெரியுதா பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்குது கலெக்ஷன்ஸு. உங்களுக்கு வந்து ஜிப்போடே வந்து கொடுத்துருக்காங்க. இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டியான ஜிப் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் நீங்கள் நிறைய கலர்ஸு, இப்போ நேவி ப்ளூ பார்க்குறீங்களா, இதில் எனக்கு வேறு ஏதாவது கலர்ஸ் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேஸ் ஒர்க்கோட கொடுத்துருப்பாங்க. அதுதான் இதில் வந்து ஹைலைட்டேமும். ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸு. நல்லா ஹைட்டாக இருக்கிறவங்களும் போட்டுக்கலாம். உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டனில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அக்கா எல்லாமே எடுத்து கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள்.
வேணுங்கிற கலெக்ஷன்ஸை ஸ்க்ரீன்ஷாட் போட்டு புக் புக்கிங் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸ் வந்து இதுதான் ஆடியோட உங்களுக்கு கடைசி ஆஃபர். அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓணத்தோடது, அதுக்கப்புறம் வந்து தீபாவளி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஸ்டார்ட் ஆகிடும்னு சொல்லியிருக்காங்க. மேம் இந்த ஒரு தடவை நம்ம வந்து ஆடியோட ஆஃபர் கொடுத்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சார் சொன்னாங்க. இது வந்து ஜிப் வச்சு வரும். எல்லாத்துலேயுமே வித் பேக்கெட்டு உங்களுக்கு இன்டர்லாக் ஸ்டிச்சு எல்லாமே வந்து கொடுத்து தான் வந்து இந்த நைட்டி ஃபுல் ஃபினிஷ் ஃபினிஷிங்கில் வந்திருக்குது. கலர் பாருங்கள், எல்லாமே சூப்பர்வான கலரு, எல்லாமே ஹைஃபையான கலர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இல்லை எனக்கு வந்து ஜிப்பெல்லாம் வேண்டாம், எனக்கு வந்து ஒரு சுடிதார் பேட்டர்ன் மாதிரி வேணும் அப்படின்னா இதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வாங்களேன், தெரியுதா? டிசைன் பாருங்களேன், எவ்வளோ அருமையாக இருக்கு இல்லையா? இந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். வித் பேக்கெட்டோட வரக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. ஜஸ்ட் டூ ஃபிஃப்டிக்கு நீங்கள் எங்கே இருந்தாலுமே, இந்தியாக்குள்ளே நீங்கள் எங்கே இருந்தாலுமே உங்ககிட்ட இருந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரீசெல்லர்ஸை welcome பண்ணுறாங்க. சரிங்களா? கலர் பாருங்க. இப்போ இந்த பிங்க்குக்கு அழகாக உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டரி பண்ணியிருக்காங்க எல்லோ காம்பினேஷனில். சூப்பராக இருக்குல்லங்க. டூ ஃபிஃப்டிக்கு என்னங்க மோசம். இதை வாங்கி உங்கள் ஏரியா எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி உங்களோட சேல்ஸை வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஹோல்சேலாக எடுக்கிறீங்க அப்படின்னா சார் இன்னுமே உங்களுக்கு பெஸ்ட்டாகவே வந்து கொடுப்பாங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக மட்டுமே வந்து சிங்கிள் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டிக்கு கொடுக்குறாங்க. நம்ம சேனலில் பார்க்குறாங்க, அவங்களுக்கு ஏதாவது நம்ம ஒரு யூஸ்ஃபுல்லாக பண்ணணுமே அப்படிங்கிறதுக்காக சிங்கிள் பீஸ் வீட்டிலேருந்து பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்காக தான் இதெல்லாமே கொடுக்குறாங்க. ஃபுல்லாக நைட்டிங் வாங்க காமிக்கிறேன், இங்கே வாங்க. ஃபுல்லாகவே இது முடிஞ்சிச்சுன்னு நினைக்காதீங்க. அங்கே ஃபுல்லாகவே பாருங்கள் அயனிங் போயிட்டு இருக்குது. இங்கே ஃபுல்லாகவே இன்டர்லாக் ஸ்டிச்சு போட்டு வந்துருச்சு. சரிங்களா? அதாவது மேனுஃபேக்சரிங் யூனிட்டோட அடையாளம் பாருங்க, எல்லாமே இது இன்டர்லாக் போட்டு வந்திருக்குது. அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா அயன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வீ நெக் பேட்டர்ன் கூட பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி தான் அயனிங் ப்ராசஸ் போகும். பாருங்க, அருமையாக இருக்குது. இங்கே பாருங்க நைட்டி பாருங்க, இந்த பாருங்க மேட்சிங் பாருங்களேன். உங்களுக்கு லேஸ் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. இல்லை எனக்கு அதே நைட்டியில் வந்து இந்த மாதிரி பைப்பிங் ஒர்க்கோட சூப்பராக கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரியும் இருக்குது. இல்லை எனக்கு அதெல்லாம் வேண்டாம், இன்னும் டிஃப்ரெண்ட்டாக வேணும் அப்படின்னா அழகான ஒரு நெக் போர்ஷன் கொடுத்து இங்கே லேஸ் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. இல்லை எனக்கு அது வேண்டாம், எனக்கு நல்ல ஒரு எம்ப்ராய்டரி வேணும் அப்படின்னா கூட இந்த மாதிரி, அதாவது ஒரே பேட்டர்ன் துணியில் எவ்வளோ வெரைட்டி ஆஃப் டிசைன் வந்து கொடுத்துருக்காங்கன்னு பாருங்களேன். செமையாக இருக்குங்க. கலர்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டிக்கும் மேலேயே வந்து கலர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்ன கலர் வேணாலும் நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். பல்காக எடுக்கிறீங்க அப்படின்னாலும் தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். வித் பேக்கெட்டு எல்லாத்துலேயும் இன்டர்லாக் ஸ்டிச் வந்துடும். பியூர் டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு பியூர் காட்டனில் தான் கொடுத்துருக்காங்க. லீடிங் பிராண்ட் எப்படி இருக்குமோ அதை விட உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ். நீங்கள் உங்கள் ஷாப்பில் இந்த கலெக்ஷன்ஸை வச்சிங்க அப்படின்னா உங்கள் ஷாப்பே வந்து டாப்பில் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க ப்ரீமியமாக.
கலர் நல்லா இருக்கு இல்லையா? அடுத்து நம்ம பாட்டம் பார்த்தலாம். இது ரெடி, இப்போ ப்ரொடக்ஷன் ஆகி ரெடியாக இருக்குது. எவ்வளோ பீசஸ் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா ஓணம், தீபாவளி, ஓணம், தீபாவளி, ஓணம் அந்த மாதிரி தான் உங்களுக்கு போக போகுது. இருந்தாலுமே இன்னும் இன்னைக்கோட ஸ்பெஷல் வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாட்டம் தான் இன்னைக்கோட ஸ்பெஷல் வீடியோ. அப்படிதானேங்க சார்?
ஆமாம் மேம், பாட்டம் வந்து ரொம்ப ஸ்பெஷல். ஏன் கேட்டிங்கன்னா லெகின் வந்து ஆல்மோஸ்ட் எல்லாருமே போட்டு ரொம்ப அலுத்து போயிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜீன்ஸும் இந்த வெயிலுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்காது. இந்த காட்டன் பேண்ட் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு பீசஸ்ன்னு சொல்லலாம் மேம்.
சார் நான் வந்து ஒரு டவுட் எல்லாம் கேட்க போகிறேன்.
இது சொ சொல்லுங்க மேம், எல்லாமே கே மேம் நீங்கள் என்ன வேணால் கேளுங்க, நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறேன்.
சில டவுட், நிறைய டவுட்டு சார்.
நீங்கள் கேளுங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ஏன்னா சார் இது வந்து நிறைய லேடிஸ் எல்லாம் வெளியிலையும் சொல்ல முடியாது.
Okay ma'am,
இது எப்படி நம்ம கேட்டு வாங்குறதுன்னு தெரியறதில்ல.
okay okay
அதனால உங்களுக்கு ஒரு சில கொஸ்டின் வந்து இதில் கேட்க போகிறேன்.
ma'am, நீங்கள் தாராளமாக கேளுங்க, எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு நான் தயாராக இருக்கேன், நீங்கள் கேளுங்க.
ஓகேங்க சார். இப்போ நம்ம டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ஒரு ஒரு டென் ஹவர்ஸ் ஆகுது இந்த மாதிரி நம்மளுக்கு டூ பீஸ் செட்டில் இந்த மாதிரி பாட்டம் போட்டு தான் இருக்கிற மாதிரி இருக்குது.
ஆமாம் மேம், நீங்கள் ஒர்க்கிங் போகிறதுக்கு, காலேஜுக்கு எல்லாத்துக்குமே வந்து கண்டிப்பாக பாட்டம் வேர் வந்து நீங்கள் மெயினாக யூஸ் ஆகுது.
ஆமாங்க சார். ஆமாம் ஆமாம்
நிறைய பேர்த்துக்கு அது தெரிய மாட்டேங்குது.
ஆமாங்க சார்.
கரெக்டு தான்.
ஆமாம் சார்.
சொல்லுங்க மேம்.
ஆனால் அதில் வந்து நம்மளுக்கு கம்ஃபர்டபுளான பாட்டம்னா எதை சூஸ் பண்ணுறதுன்னு முதல்ல தெரியலங்க சார்.
ம்
அப்புறம் இந்த லெக்கின் எல்லாம் நம்மளால ரொம்ப நாளாக போட்டுட்டு இருக்க முடியல.
போட்டுட்டு இருக்க முடியாது. ஓகே
ஆங்கிள் ஃபிட்டாக இருந்தாலும் ஜீனாக இருந்தாலும் அதெல்லாம் நம்மளுக்கு அந்த அளவுக்கு கம்ஃபர்ட் வந்து கிடையாது. சும்மா ஒன் ஹவர் போயிட்டு வந்தோமா கழட்டி வைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த பாட்டம் வந்து எனக்கு நல்லாவே கம்ஃபர்டபுளாக இருந்துச்சுங்க சார்.
ஓகே மேம், இது வந்து மேம் இந்த ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து நேச்சுரல் ஃபேப்ரிக் தான் இதில் நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம்.
சொல்லுங்க இதை பற்றி கொஞ்சம் எல்லாருக்கும் சொல்லுங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு.
இதோட மெயின் என்னன்னு கேட்டிங்கன்னா இது வந்து லிவா சர்டிஃபைடு வந்து டேக் தான்.
ஓகேங்க சார்.
இது உங்களுக்கு நேச்சுரல் ஃப்ளூயிடு.
ஓகே, அப்படியே காமிங்களா பக்கத்தில்.
இதோட இது நேம் வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரல் ஃப்ளூயிடு.
ஆ ஆ
இதை வந்து ஒரிஜினல் லிவா சர்டிஃபைடு உங்களுக்கு ப்ராடக்ட்.
ஓகே,
இதோட ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நேச்சுரல் ஃபேப்ரிக். அதனால நம்ம வேர் பண்ணும்போது உங்களுக்கு ஹீட் வந்து கண்டிப்பாக வரவே வராது.
வரவே வராது.
இதில் என்ன கம்ஃபர்டபுள் அப்படின்னா ஏன் வந்து இதில் நம்ம கிராஸ் அண்ட் இது கொடுத்துருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் வேர் பண்ணீங்க பியூர் காட்டன் மேம் இது, அதில் எந்த விதமான டவுட்டும் கிடையாது மேம்.
இது வந்து காட்டன் தானே சார்? இப்போ நான் அடுத்த கொஸ்டின் கேட்கலாம்னு நினச்சேன், நீங்களே அதை எடுத்துட்டீங்க சார்.
சொல்லுங்க.
இப்போ வந்து நம்ம மற்ற ஷாப்லலாம் பார்க்கும்போது இந்த இடமும் இந்த இடமும் ஒரே மாதிரி தான் இருக்கும், சரிங்களா?
அப்படிங்களா சார்? ஓகே,
இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம கிட்ட மட்டும்தான் ஃப்ரண்ட்ல வந்து லோவாகவும் பேக்ல கொஞ்சம் ஹைட்டாகவும் இருக்குது.
இந்த மாதிரி கிராஸாக இருக்கு
அது எதனால சார்?
மேம். நம்ம அதாவது மேக்ஸிமம் நம்ம உடம்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரண்ட் வந்து கொஞ்சம் கீழே இருக்கும், பேக் வந்து மேலே இருக்கும். அது வந்து சீட்டிங் வந்து உங்களுக்காக இந்த மாதிரி உங்களுக்கு நாங்கள் ஸ்பெஷலாக ஆர்என்டி பண்ணி இது வந்து நாங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம்.
ஓ
ஏன்னா பேக் வந்து உங்களுக்கு கம்ஃபர்டபுள் ஃபிட்டு, உட்கார்ந்தாலும் உங்களுக்கு அந்த அளவுக்கு எதுவுமே தெரியாத அளவுக்கு சை ஆகாத அளவுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம்.
தெரியாதுல்ல.
ஃபேப்ரிக்கும் உங்களுக்கு அந்த தகுந்த மாதிரி உங்களுக்கு ஸ்ட்ரெச்சபிள்ஸ் இருக்கும், உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும் வேர் பண்ணுறதுக்கு.
ஓகேங்க சார். சார் நல்லா எக்ஸ்பெண்ட் ஆகுது உட்காந்தா.
இது சூப்பராக எக்ஸ்பெண்ட் ஆகும் மேம். இது சேம் லெகின் உங்களுக்கு எந்த அளவுக்கு எக்ஸ்பெண்ட் ஆகுமோ அந்த அளவுக்கு சேம் உங்களுக்கு எக்ஸ்பென் எக்ஸ்பென்சஸ் ஆகும் இது.
ஓகே,
இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா ஃபேப்ரிக் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும்.
ஆ
நீங்கள் வாஷபிள் தான், நீங்கள் நீங்கள் ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கலாம், நீங்கள் வந்து வாஷிங் மிஷின் வாஷ் பண்ணிக்கலாம், ஃபேப்ரிக் கம்ப்ளைண்ட் வராது உங்களுக்கு.
ஓகேங்க சார்.
அதுல எல்லாம் வந்து சூப்பராக இருக்கும்.
உள்ள ஃபுல்லாகவே இன்டர்லாக் ஸ்டிச் வந்துடும்.
உள்ள கம்ப்ளீட்டாக இன்டர்லாக் ஸ்டிச் மேம், நீங்கள் அதுக்கு எடுத்தே பார்த்துடலாம் மேம்.
காமிச்சிடலாங்க சார் கொஞ்சம். ஓகே,
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக எல்லாமே இன்டர்லாக் ஸ்டிச் தான் வரும். பேண்ட்டு ஸ்டிச்சிங்ஸு உங்களுக்கு எல்லாமே பாருங்கள். இதெல்லாமே அப்படியே உல்ட்டாவாக நான் திருப்பியே காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. இந்த அளவுக்கு குவாலிட்டிஸ் இதெல்லாமே பாருங்க, ஜூம் பண்ணி கூட காமிங்க.
ஜூம் பண்ணி காமிங்க.
பெல்ட் பாருங்க எந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கு, ஸ்டிச்சஸ் பாருங்க, இதோட பாட்டம் பேர் எல்லாமே உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும் இது
ஓ சார், மற்ற இடத்துல நம்ம வாங்கும்போது இந்த அளவுக்கு வந்து லென்த் கொடுக்கறது இல்லைங்க சார்.
மேம். அதுதான் மேம், அது வந்து சீட்டிங் கெப்பாசிட்டிக்காக நாங்கள் அந்த மாதிரி கொடுத்துருக்கோம்.
ஆ
ரொம்ப கம்ஃபர்டபுள் சிட்டிங் உட்காருறீங்க, எவ்வளோ நேரம் சிட்டிங் உட்கார்ந்தாலும் பேண்ட் ஒரு சைடாக இழுத்து பிடிக்காது. இது வந்து அப்படியே நீ உங்கள் ஃப்ளெக்சிபிள், உங்கள் உடம்புக்கு தகுந்த மாதிரி ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் இது.
ஆ
அதுதான் இதோட ஹைலைட்டு.
அதுதான் சார் நம்மளோட ஸ்பெஷலு. சார், எனக்கு இருக்கக்கூடிய டவுட் எல்லாம் உங்ககிட்ட கேட்டேங்க சார், அதுதான், வேற எதுவும் இல்லை.
ஆமாம் மேம், இது அதுதான் இதோட ஸ்பெஷல் இது. ஓகே மேம், சொல்லுங்கள் மேம். இதில் இன்னொன்று என்ன கேட்டிங்கன்னா ஸ்பெஷல் ஆஃபர் கொடுக்குறோம். இதில் வந்து மூணு கலர்ஸ் எடுத்தீங்க, மூணு டாப் இப்போ M to five X L வரை அவைலபிள் இருக்கு.
இப்போ இந்த மூணு bottom
நீங்கள் மூணு பேண்ட் வந்து பை பண்ணீங்க அப்படின்னா தௌசண்ட் ருபீஸ் கொடுக்குறோம் நாங்கள்.
கொடுக்குறோம். இது
ஒரு பேண்ட் யூஸ் பண்ணி பாருங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பெரிய பெரிய கடைகளுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துட்டு இருக்கோம். Per month per month பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் பீசஸ் நாங்கள் இது ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம்.
fast moving
பர் வீக் எங்களுக்கு five thousand to six thousand piece six thousand piece வந்து எங்களுடைய ப்ரொடக்ஷன் ஆகிட்டு இருக்குது மினிமம்.
இது. ஆமாம், இது நீங்கள் ஒரு ஷாப் வச்சுருக்கீங்க, உங்கள் ஷாப்பில் இந்த கலெக்ஷன்ஸ் வே வைக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டாலுமே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. இல்லை நீங்கள் ஒரு ரீசெலராக இருக்கீங்க, நான் வீட்டில் இருந்துனே இமேஜஸ் ஷேர் பண்ணோம் அப்படின்னா நான் வந்து ஆர்டர் எடுத்துக்கிறேன் சார் அப்படின்னீங்கன்னா தாராளமாக. இந்த மாதிரி நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணுறவங்க சார்கிட்ட நிறையவே இருக்காங்க,
நிறைய பேர் வர்றாங்க மேம். நிறைய நாங்களும் சப்போர்ட் பண்ணி தரோம். நீங்களும் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. எங்கள் ஸ்டாஃப் எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க.
சப்போர்ட் பண்ணுவாங்க
எல்லா ஹெல்ப்புமே உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. நீ நியூவாக இருக்கலாம், ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கலாம், எல்லா நாலேஜுமே உங்களுக்கு வந்து அவங்க சொல்லி கொடுப்பாங்க மேம்.
சார். இதில் எவ் இதில் எவ்வளோ கலர்ஸ் சார்?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா லெக்கின்ல எவ்வளோ கலர்ஸ் இருக்கோ அவ்வளோ கலர்ஸுமே இருக்கு மேம். இதில் தேர்ட்டி ப்ளஸ் கலர்ஸ் இருக்கு.
ஓகேங்க சார்.
இதில் எல்லா கலர்ஸுமே நம்ம கிட்ட அவைலபிள் தான் உங்களுக்கு.
பாருங்க, நான் உங்களுக்கு ஒரு சில கலர்ஸ் காமிக்கிறேன். பாத்தீங்கன்னா இது வந்து சாம்பிள் தான் சார். இப்போ நம்ம ப்ரொடக்ஷன் ஆயிட்டு இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா, அடுத்தது ஃபுல்லாக பாட்டம்
ஆமாம், இப்போ ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து த்ரீ எக்ஸ்எல் ஃபைவ் எக்ஸ்எல் நிறைய பேர் எங்ககிட்ட என்கொயரி கேட்டுகிட்டே இருந்தாங்க. அவங்களுக்காகவே ஸ்பெஷலாக வந்து நாங்கள் நியூவாக பேட்டர்ன்ஸ் இப்போ ரெடி பண்ணி நாங்கள் இப்போ பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் வேணுங்கிறவங்க இமீடியட்டாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. நாங்கள் என்ன பெஸ்ட்டாக தர முடியுமோ உங்களுக்கு பண்ணித்தரோம்
சார். இது வந்து சிங்க் ஆகுமா சார்? இன்னொரு டவுட் கேட்கணும் சார்.
மேம். இது வந்து கண்டிப்பாக ஒரு வாஷ், ஃபர்ஸ்ட் வாஷ் வந்து கண்டிப்பாக இவ்வளோ தூரம் சிங்கேஜ் ஆகும் மேம். ஏன்னா பியூர் காட்டன்ஸ் வந்து சிங்கேஜ் ஆகாமல் இருக்கவே இருக்காது. சிங்கேஜ் ஆனால் தான் மேம் அது ஒரிஜினல் காட்டன் டைப்.
காட்டனு ஆ
ஆமாம், சிங்கேஜ் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக அது பாலிஸ்டர் தான். நீங்கள் அது வந்து நீங்கள் கேரண்டியாக சொல்கிற சிங்கேஜ் ஆனாலும் இது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
இருக்கும்.
ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு நாங்கள் பெருசாக வச்சிருக்கோம். நீங்கள் சிங்கேஜுக்கு தகுந்த மாதிரி தான் நாங்கள் ரிசர்ச் பண்ணி உங்களுக்கு பெருசாக நாங்கள் வந்து வச்சு கட்டிங் பர்ஃபெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம் உங்களுக்கு.
ஆமா, பெருசாவே கொடுக்குறாங்க. நீங்க போட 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 இந்த இந்த ஃபேப்ரிக்கு நீங்க அடிக்ட் ஆயிருவீங்க.
அதனால நோ இஷ்யூ.
இந்த இந்த துணி கிழிஞ்சாலுமே நீங்க விட மாட்டீங்க.
ஆமாம், ஏன்னா இந்த ஃபேப்ரிக் செம்ம டிமாண்ட்ல இருக்கு.
ஏன்னா
நாங்கள் உங்களுக்காக தேர்ட்டி ப்ளஸ் கலர்ஸ் அவைலபிள் பண்ணி தரோம். நீங்கள் வேணுங்கிறவங்க இமீடியட்டாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க
ஆமா, பாட்டம்ல இந்த அளவுக்கு டீட்டெயிலும் இந்த அளவுக்கு குவாலிட்டியாவும் யாராலையும் கொடுக்க முடியாது சார். வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் நம்மளுக்காக வந்து ஒவ்வொன்றும் எடுக்கும்போது இது எப்படியெல்லாம் நமக்கு வேணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு எல்லாமே பண்றாங்க. அதுதான் இந்த பாட்டமோட ஸ்பெஷல். உள்ள கூட நம்ம போய் ஃபேப்ரிக் பார்க்கலாம். அடுத்தது எல்லாமே நம்ம ஃபேப்ரிக்
மேம். அடுத்த நியூ கலர்ஸ் நிறைய வந்திருக்கு.
வந்திருக்கு.
எல்லாமே லே போட்டுட்டு இருக்கோம். இப்போ டிராயிங் பண்ணிட்டு இருக்கோம். கட்டிங்கும் போயிட்டே இருக்கு, ஸ்டிச்சிங்கும் போயிட்டே இருக்கு, பேக்கிங்கும் போயிட்டே இருக்கு. நீங்க வேணுங்கிறவங்க இமீடியட்டாக எங்ககிட்ட பை பண்ணிக்கிங்க.
ஆமா, இப்போ ஃபுல் ஸ்டாக் வந்து இருக்குங்க.
கலர்ஸ் ஆல்மோஸ்ட் என்னென்ன கலர்ஸ் நமக்கு தேவை இருக்கோ எல்லா கலர்ஸுமே இதில் அவைலபிள் தான். நீங்கள் தாராளமாக எங்களை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம்.
சார் இன்னொரு ஸ்பெஷல் நான் அதில் கேட்கணும்னு நினச்சேன்.
சொல்லுங்க மேம்.
இதில் நம்மளால் மொபைல் வச்சுக்க முடியுமா சார்?
மேம் நீங்க தாராளமா இதுல மொபைல் வச்சுக்கலாம் மேம்.
மொபைல் அங்கே இருக்கா?
மொபைல் மற்ற பேண்ட்ல வச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கீழே பாத்தீங்கன்னா ரொம்ப அசிங்கமா தெரியுற மாதிரி இருக்கும், ரொம்ப கீழே இறங்குன மாதிரி இருக்கும்.
ஆ ஆ
நாங்க ஸ்பெஷலா இதுல மேட் பண்ணிருக்கோம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுல மொபைல் வச்சீங்கன்னா மொபைல் இருக்கிற மாதிரியே மேக்ஸிமம் தெரியாது.
வச்சு பார்த்துடலாமா சார்?
அவ்வளோ கம்ஃப தாராளமா வச்சு பார்க்கலாம் மேம்.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் சார்.
அவ்வளோ கம்ஃபர்டபுளா இருக்கும். மொபைல் இருக்கு பாருங்க, இதுல வந்து கீழேயோ டவுனாவோ உங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்டிச்சு அந்த மொபைலுக்காகவே நாங்க தனியாக அது பேட்டர்ன்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இதுல மொபைல் பாருங்க, எடுத்துறேன் பாருங்க. இது மொபைல் வந்து உங்களுக்கு கீழே தொங்காது. இதுல வந்து ஹைலைட்டே அதுதான் உங்களுக்கு. மற்ற பேண்ட்ல பாத்தீங்கன்னா கீழே கண்டிப்பா தொங்கும், இது வந்து இறங்கிரும், உங்களுக்கு அசிங்கமா இருக்கும்.
இறங்கிடும்.
இது வந்து உங்களுக்கு கம்ஃபர்டபுள் ஃபிட்டாவே இருக்கும். இங்க பாருங்க, மொபைல் பர்ஃபெக்ட் ஸ்டாண்டிங்லேயே தான் இருக்கும். மொபைல் வந்து உங்களுக்கு படுக்காது. படுத்தானா இந்த மாதிரி ரொம்ப போரிங்கா இருக்கும், உங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளா இருக்கும். காலை மடிக்கும் போது ரொம்ப இதா இருக்கும். இது வந்து உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். ஸ்டாண்டிங்ல மட்டும்தான் இருக்கும் மொபைல். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன் வந்து நாங்க இதுல ரெடி பண்ணியிருக்கோம்.
ஆமாம்,
அதனால நீங்க தாராளமா வந்து மொபைல் வச்சா உங்களுக்கு அசிங்கமா இருக்கும் அந்த மாதிரி இதெல்லாம் எதுவுமே இருக்காது.
எவ்வளோ வெயிட்டான மொபைல் கூட நீங்கள் வச்சு வெயிட்டான மொபைல் கூட வச்சுக்கலாம்.
ரொம்ப கம்ஃபர்டபுளா வச்சுக்கலாம். நீங்க இதை மொபைல் கீ நீங்க என்ன வேணா இது பண்ணிக்கலாம், வச்சுக்கலாம். இதெல்லாம்
ஓகே சார், ஓகே சார். நம்ம அடுத்தது பார்த்துடலாமாங்க சார்?
தாராளமா நீங்க பாருங்க. Thank you so much.
Friends, இந்த வீடியோ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும். கோயம்புத்தூருக்குள்ளே பிக்கஸ்ட் மேனுஃபேக்சரிங் யூனிட்டில் நம்ம இருந்து நிறைய டவுட்டை வந்து கேட்டோம் சார்கிட்ட பாட்டம் பற்றினது. சாரும் வந்து ரொம்ப நல்லா தெளிவான ஒரு விளக்கம் வந்து கொடுத்தாங்க. இந்த மாதிரி தான் வந்து அடுத்தடுத்து போகக்கூடிய வீடியோவில் நிறைய டவுட்டு உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் பற்றி எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இவங்ககிட்ட சிங்கிள் பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம், பல்க் ஆர்டர்ஸ் எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வியாபாரம் பண்ணணும்னு ஐடியாவில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ. அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். பாய்.